ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு காரணத்தை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத தாண்டி எல்லாமே வந்து நம்மளை வந்து அவங்கவுங்க வந்து எந்த விஷயத்துக்குமே நம்மளை வந்து சார்ந்து இருக்கலை பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து கரெக்டாக இல்லை இருக்க முடியலை அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக வந்து நம்ம பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்மளால் வந்து சொல்ல முடியல பண்ண முடியல அப்படிங்கிறது தான் என்னால் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னது. சரி ஓகே, நீங்கள் வந்து எல்லாமே பார்த்துருக்கீங்க பண்ணியிருக்கீங்க, அது இல்லைங்கள. ஆனால் அந்த நேரத்தில்
உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக தான் வந்து தோணிக்கிட்டு இருந்தது. ஆனால் வந்து எனக்கு தான் வந்து மனசுக்கு எதுவுமே ஒன்றும் சரியாக இது பண்ணலை. அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி பேச வேண்டியதாக போச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்ம ஒரு சில நேரத்தில் வந்து அதெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகணும் அப்படிங்கிறதுல தான் ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து பற்றி கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆனீங்கனாலே போதும், அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அதை தாண்டி எங்களுக்கு எதுவும் வந்து ஒரு ஹாப்பியான விஷயம் இருக்க போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து சரியாக வந்து படுது. ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுதோ இல்லை இல்லையோ அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில நேரங்களில் இவரை வந்து நம்ம வந்து எந்த நேரத்துக்கு எதுக்காக இருந்தாலுமே வந்து நம்மளால் வந்து சில சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்மள தான் வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இந்த நேர விஷயங்களில் ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து இந்த இதுக்காக வந்து நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம அவங்கள எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வேணுங்கிறப்ப அவங்க செய்கிறதும் இல்லை வேண்டாங்கிறப்ப இது பண்ணுறதும் அப்படிங்கிறது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஒரு சில இதில் வந்து நம்ம சரியாக வந்து பண்ணுறோமா செய்கிறோமா அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்கள வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போது இதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து சரியாக வந்து போகலை பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக நம்ம வந்து வேணும் வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்கிறதுல தான் இருக்குது. சொல்லி புரிஞ்சுக்கிறத தாண்டி அவங்க எந்த விஷயமா யாரை வந்து வேணுங்கிறாங்களோ அதை நமக்கு வந்து கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா அவங்க நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. வேறு ஒரு விஷயங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது வந்து நடந்துச்சுனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை, போக போக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடைக்கல. ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயங்களில் நம்மளால் வந்து மாறணுமோ இல்லை மற்ற விஷயங்கள அவங்க மாற்றிக்கிறதுக்கோ நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கள வந்து ஏன் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு கொஞ்சம் வந்து டைம் இருக்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, எல்லாமே எனக்கு வந்து புரியுது. உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்ல விரும்பலை.